அன்பு சொந்தங்களுக்கு உங்களின் balu palanivel பேசுகிறேங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடம் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி பகுதியில் மஜாஜ் செஞ்சு எண்ணெய் குளியல் குளித்து நீராடக்கூடிய அற்புதமான இயற்கையில் மிகுந்த இந்த இயற்கையோடு இணைஞ்ச இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற இந்த வாழ்க்கை முறை, இந்த பாரம்பரிய முறை தொன்று தொட்டு நடந்துகிட்ருக்கக்கூடிய அற்புதமான இந்த இடத்துல தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் இங்கே மீன்பிடி தொழிலையும் இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுலையும் முக்கியமாக இங்கே வர்றவங்களுக்கு மீன் குழம்போட சாதம் சமைச்சு கொடுக்கறதும் தான் தொழிலாக செஞ்சிட்ருக்காங்க. இதில் கொஞ்சம் இப்போ மேலே முன்னேற்றி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூலிகைகளையும் மருந்துகளுக்காகவும் மற்றும் இங்கே தேவைகளுக்கு மசாஜ் செய்கிறதுக்கு மற்றும் சோப்புக்கு குளியலுக்கு தேவையான ஷாம்பு, சோப்பு மற்றும் மசாஜ் தைலம் போன்றவை தயாரித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள், தாவரங்கள், மூலிகை எண்ணெய்களை உற்பத்தி பண்ணி கூந்தல் தைலமாகவும் அதே மாதிரி மசாஜ் செய்யக்கூடிய நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய தைலங்களாகவும் தயாரிப்பதோடு இங்கே கிடைக்கக்கூடிய ஹனி பட்டர் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மரத்தில் பாருங்கள், இந்த ஹனி பட்டர் மரத்தடியில் தான் இப்போ இங்கே அந்த மசாஜெலாம் செஞ்சிட்ருக்காங்க. ஹனி பட்டர் அப்படிங்கிறது இந்த மரத்தினுடைய பேர் பார்த்திங்கன்னா தமிழில் மகுவா அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தமிழில் உங்களுக்கு பல்வேறு பெயர்களால் அது அழைக்கப்படுதுங்க. முக்கியமாக இதை வந்து இங்கே மட்டுமே அதிக அளவில் விளையக்கூடிய இந்த மரம், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய காயிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள், பாதாம் மற்றும் காட்டு பாதாம் போன்ற எண்ணெய்களெல்லாம் இதில் இங்கே கிடைக்கக்கூடிய மூலிகைகளை தாவரங்கள் வந்து கிடைக்கக்கூடியதும், அதே மாதிரி சோப்பு ஷாம்பு தயாரிக்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஷாம்பு, இஞ்சி மற்றும் பூந்திக்கொட்டை, அரப்பு, சீகக்காய் போன்றவைகளெல்லாம் இந்த பகுதியிலேயே விளையக்கூடியதை எடுத்து சேகரித்து இந்த விளையக்கூடிய இந்த மரத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வித்துக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய மூலிகை தைலங்களில் வச்சு மசாஜ் செஞ்சுட்டு அவங்களுக்கு அந்த இங்கே விளையக்கூடிய சீயக்காய், அரப்பு மற்றும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூந்திக்கொட்டை, சிஞ்சர், ஷாம்பு சிஞ்சர்னு சொல்லக்கூடிய ஷாம்பு இஞ்சி போன்றவற்றால் எடுக்கப்படுகிற இந்த குளியல் தைலம், மசாஜ் தைலம், குளியல் தைலம் மற்றும் கூந்தல் தைலம் மற்றும் ஷாம்பு மற்றும் குளியல் சோப்பாக பயன்படக்கூடிய உலகிலே முதல் முதல் உற்பத்தி செய்யப்படுகின்ற உடலுக்கும் முடிக்கும் மற்றும் மொத்த உடலுக்கும் தேய்த்து குளிக்கக்கூடிய ஸ்கின் அண்டு ஹேர் கேர் complete soap, அதாவது herbal skin and hair care plus complete soap அப்படின்னு அந்த தயாரிக்கப்படுதுங்க. இந்த சோப்புகளை கொண்டு நீங்கள் ஷாம்பு போல் தலைக்கும் அதே போல் உடல் முழுவதும் தேய்த்து நீங்கள் இயற்கையான மூலிகை குளியலை செய்யறதுக்கு இந்த பகுதியில் இந்த உற்பத்தியை செய்யப்படுதுங்க. இது உலகிலேயே முதல் முதலாக இந்த இடத்துல மட்டும்தான் உற்பத்தி செய்யப்படுதுங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே இதை ஒரு முறை வாங்கி குளித்து பார்த்தீங்கன்னா இந்த குளியல் உங்களுக்கு எவ்வளோ சிறப்பானதும் ஆரோக்கியமானது அப்படின்னும் தெரியுங்க. இந்த குளியலுக்கு நீங்கள் இந்த ஷாம்பு ப்ளஸ் சோப்பாக இருக்கக்கூடிய இந்த ஒரே வகையான இந்த herbal hair and body skin care completed soap அதை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக தோல் நோய்கள், உடல் அசதி, வலி மற்றும் பல்வேறு வகையான உபாதைகளிலிருந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு உங்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த இதில் குளிக்கிறதுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடியதும், அலர்ஜி மற்றும் தோல் நோய்கள், ஆஸ்மா, அலர்ஜி, தும்மல், சைனஸ் உள்ளவங்க, அடிக்கடி தலைவலி வர்றவங்க, தலைக்கு குளித்தா தலைவலி வர்றவங்களுக்கெல்லாம் கூட இந்த சோப்பை தலை உடை முழுவதும் தேய்ச்சி குளிப்பதன் மூலமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுதலை வருவதோடு நீங்கள் தோல் நோய்கள், ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்கள், உபாதைகள் இருந்தும் இந்த சோப்பு மூலமாகவும் இந்த ஷாம்பு மற்றும் சோப்பு மூலமாகவும் முழுமை அடைய முடியுங்க. இதை தேய்ச்சி குளிக்கிறதுனால முடி உதிர்வு, பொடுகு மற்றும் ம முகப்பருக்கள், தோல் ஏற்படுகிற அரிப்பு, தடிப்பு, தோல் நோய்கள் மற்றும் உடல் வலி, மூட்டு வலி, தோல் வலி, இடுப்பு வலி, மனச்சோர்வு, தலைவலி, கழுத்து வலி போன்ற பல்வேறு நோய்களிலிருந்தும் உடல் சோர்விலிருந்தும் மன அழுத்தங்களிலிருந்தும் விடுபடக்கூடிய அருமையான மூலிகை தைலங்கள், மூலிகைகளை கொண்டு உற்பத்தி செய்யப்படுற இந்த சோப்பின் மூலமாக நீங்கள் தினந்தோறும் காலையில் எழுந்து குளித்த உடனே உடலில் புத்துணர்ச்சியை அடையக்கூடிய அற்புதமான மூலிகைகளை சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்பட்டிருக்குங்க. அதே போல் இந்த மூலிகை கூந்தல் தைலத்திலும் பல்வேறு வகையான கூந்தல் ஏற்படக்கூடிய நன்மை ஏற்படக்கூடிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படுவதோடு அதே மாதிரி இங்கே தேய்ச்சி குளிக்கக்கூடிய மசாஜ் தைலங்களிலும் உடலுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அரிய வகை மூலிகைகளையும் மூலிகை தைலங்களையும் வாசனை திரவியங்களையும் சேர்த்து தயாரிக்கப்படுறதுனால உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுவதோடு ஆரோக்கியத்தை மேம்படுத்திடவும் இது உதவுதுங்க. அதனால் எந்த தைலத்தை வாங்கி வாரம் ஒரு முறை உடல் தலை முழுவதும் தேய்த்து விட்டு ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கிறது மூலமாகவும், தினந்தோறும் இந்த சோப்பை கொண்டு உடல் தலை முழுவதும் தேய்த்து காலையில் குளித்துவிட்டு நீங்கள் இந்த கூந்தல் தைலத்தை தடவிக்கொள்வதன் மூலமாகவும் மன அழுத்தம், உடல் சோர்வு, உடல் வலி, தோலில் மற்றும் பல்வேறு பகுதிகளிலும் ஏற்படக்கூடிய தொழுநோய்கள், தோல் நோய்கள், புண்கள், கட்டிகள், முகப்பருக்கள், மங்கு மற்றும் தோலில் ஏற்படக்கூடிய.